இந்த மாதத்தினுடைய மூன்றாவது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு அரசாங்க விடுமுறை. இந்த அரசாங்க விடுமுறையில் பல்வேறு மக்கள் பல்வேறு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள், பல்வேறு காரியங்களை செய்வதற்காக போயிருக்கிறார்கள். குடும்பத்தோடு பலவிதமான மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்கு சென்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்றைக்கு அந்தோனியாவுடைய திருத்தலத்தை தேடி வந்திருக்கிறீர்கள். இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆலயத்துக்கு செல்வதும் வழிபாடுகள் பங்கெடுப்பதும் கூட எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகள் பங்கெடுப்பது கூட எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான் என்று சொல்லி நீங்கள் இந்த நாளில் விடுமுறை நாளிலும் கூட ஆண்டவரை தேடி வந்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுவதற்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகம் நற்செய்தி வாசகம் இணைத்து ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து நான் நிறைவு செய்கிறேன். இன்றைய நாளில் நற்செய்தி வாசகத்தை நாம் சிந்தித்தோம். நற்கருணை ஆராதனையிலே நாம் அதை சிந்தித்தோம். இன்னொரு செய்தியாக நற்செய்தி வாசகத்திலிருந்து எடுத்து முதல் வாசகத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன ஒரு செய்தி என்றால், நம்முடைய கடவுள் குடும்பங்கள் மீது அதிகமான அக்கறை கொண்ட கடவுளாக இருக்கிறார். குடும்பங்களை நேசிக்கிற கடவுளாக இருக்கிறார். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் எனக்கு சொல்வதாக பார்க்கிறேன். Jesus loves our family. நம்முடைய குடும்பத்தை நேசிக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகம் அதுக்கு நமக்கு மிக தெளிவாக வெளிப்படையாகவே நமக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. ஒரு குடும்பத்திலே கணவனை இழந்த ஒரு கைம்பெண் மகனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். மகனும் இறந்து போகிறான். அந்த மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசு அந்த குடும்பத்துக்குள் வருகிறார். அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நினைக்கிறார். எல்லாரும் அவளோடு துக்கம் கொண்டாடினார்கள். ஆனால் அவளுடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற விதமாக எதுவும் செய்ய இயலவில்லை.
அந்த கடைசி காரியங்களை, அந்த அடக்க சடங்குகளை நிறைவேற்றுவதற்காக சென்று கொண்டிருக்கிற போது அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சாங்க. பாடையை தூக்கி கொண்டு போனார்கள், அருகாமையிலே இருந்தார்கள், உடன் வந்தார்கள், எல்லாம் ஓகே தான். ஆனால் அதற்கு மேல் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் நம்முடைய கடவுள் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அந்த குடும்பத்தை மீண்டும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், புது வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மகனை உயிர்ப்பித்து அந்த அம்மாவிடம் கொடுக்கிறார். நயின் கைம்பெண் தனக்கு யாருமே இனிமேல் இல்லையே என்று நினைத்த அந்த மாத்திரத்தில் மீண்டும் தன்னுடைய மகனை பெற்றுக்கொள்கிறாள். குடும்பத்தை ஆண்டவர் நேசிக்கிறார். குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். குடும்பங்கள் மீது ஆண்டவர் இயேசுக்கு தனிப்பட்ட அக்கறை இருக்கிறது. ஏனென்றால் அவர் ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். மரியா, யோசேப்பு இவருடைய குடும்பத்திலே பிறந்தவர். அந்த குடும்பத்திலே 30 ஆண்டு காலமாய் இருந்தவர். தந்தையினுடைய அன்பை சுவைத்தவர், தாயினுடைய அன்பில் வாழ்ந்தவர். அந்த உறவு என்ன என்று அவர் அறிந்தவர். அதனால் தான் ஒரு கணவனை இழந்த அந்த தாயினுடைய வேதனை அவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய மகனை இழந்த அந்த தாயினுடைய மனவேதனையை இயேசுவால் புரிந்து கொள்ள முடிகிறது. இயேசு கூட அவர் 30 ஆண்டுகள் கடந்து பொது வாழ்க்கை துவங்குவதற்கு முன்பாகவே யோசேப்பு இறந்து விட்டார் என்பதுதான் திருச்சபை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்போ யோசேப்பினுடைய இறப்பு இயேசுவை எப்படி பாதித்திருக்கும்? யோசேப்பினுடைய இறப்பு அந்த சமயத்தில் இயேசு எப்படியாக இருந்திருப்பார்? அன்னை மரியாள் அந்த யோசேப்பினுடைய இறப்பை எப்படி பார்த்து எப்படி ஏற்றிருப்பாள்? இந்த குடும்பத்தினுடைய துயரங்களை எல்லாம் அறிந்தவர் இயேசு. அதனால் தான் அந்த அம்மாவினுடைய துயரத்தை அறிகிறார், பரிவு கொடுக்கிறார், அந்த மகனை பெற்றுக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சாபம் என்னன்னா, மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு என்னன்னா, அவனுக்கென ஒரு குடும்பம் இல்லாமை. அவனுக்கென ஒரு குடும்பம் இல்லாததுதான் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு உண்டான மிகப்பெரிய சாபக்கேடு. நாம் எல்லோருக்குமே குடும்பம் இருக்கிறது, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். குடும்பத்தில் வசதி இல்லை, குடும்பத்தில் பணம் இல்லை, குடும்பத்தில் நாம் நினைக்கிறபடி நமக்கு போதுமான வருமானம் இல்லை, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் குடும்பம் இல்லாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய காரியம். இறைவன் நம்மை குடும்பத்தை வைத்து ஆசீர்வதித்திருக்கிறார். தந்தையை தந்திருக்கிறார், தாயை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், கணவனை கொடுத்திருக்கிறார், மனைவியை கொடுத்திருக்கிறார்கள், உறவுகளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பிரியமான, எப்படி ஒரு தனிப்பட்ட குடும்பத்தின் மீது ஆண்டவருக்கு அளவில்லாத அக்கறை இருக்கிறதோ, இயேசுடைய வாழ்க்கையில் பாருங்க, நிறைய வீட்டுக்கு அவர் போனார். சக்கேயுடைய வீட்டுக்கு போனார், அந்த குடும்பத்துக்கு விடுதலை கொடுத்தார். மத்தேயுடைய வீட்டுக்கு போனார், அந்த குடும்பத்துக்கு விடுதலை கொடுத்தார். பேதுருடைய மாமியார் வீட்டுக்கு போனார், அவளை காய்ச்சலிருந்து குணப்படுத்தினார். மார்த்தாள் மரியாளுடைய வீட்டுக்கு போனார், இறந்து போன லாசரை உயிர்ப்பித்து கொடுக்கிறார். எல்லா குடும்பங்களுக்கும் போகிற போதெல்லாம் கானாவு திருமண வீட்டுக்கு போகிறார், அங்கே தண்ணீரை ரசமாக்கி கொடுக்கிறார். எந்த வீட்டுக்கெல்லாம் இயேசு போனாரோ அந்த இடத்திலே ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற கடவுளாக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு குடும்பங்கள் பிடிக்கும். எப்படி கடவுள் இயேசுவுக்கு, ஆண்டவர் இயேசுவுக்கு குடும்பத்தை பிடிக்குமோ, குடும்பத்தின் மீது மிக அக்கறையை ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்தினாரோ, அதே போல ஆண்டவர் இயேசு இன்னொரு குடும்பத்தை நேசிக்கிறார். நம்முடைய தனிப்பட்ட குடும்பத்தின் மீது ஆண்டவருக்கு எவ்வளவு அக்கறை இருக்கிறதோ, அதுபோல தான் ஏற்படுத்திய இன்னொரு குடும்பத்தின் மீதும் இயேசுக்கு அதிகமான அக்கறை இருக்கிறது. இயேசு ஏற்படுத்திய குடும்பம் எது? இயேசு எந்த குடும்பத்தை ஏற்படுத்தினார்? திருச்சபை. திருச்சபை ஏற்படுத்தினார். இதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகம் பவுலடியார் வழியாக ஆண்டவர் இந்த திருச்சபையை நேசிக்க வேண்டும், இந்த திருச்சபையினுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டும் என்று பவுலடியார் வழியாக என்னுடைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். முதல் வாசகத்தில் என்ன கவனிச்சோம், என்ன படித்தோம்? பவுலடியார் கொரிந்து நாட்டு மக்களுக்காக இந்த முதல் வாசகத்தை எழுதுகிறார். முதல்ல கொரிந்து நாட்டு மக்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஒரு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம். பல வெளிநாட்டு நபர்கள் கடற்கரை வழியாக வாணிபம் செய்ய வருவார்கள், போவார்கள். அது ஒரு வாணிப தலமாக இருந்தது. வேற்று நாட்டு மக்கள், அந்நிய நாட்டு மக்கள் இங்கே வருவதும் போவதுமாக அப்படிப்பட்ட ஒரு துறைமுகமாக இருந்தது கொரிந்து நாட்டு திரு அவை. அதனால் அங்கே ஏராளமான பணம் புரண்டது, வசதி வாய்ப்புகள் வந்தது, பிஸ்னஸ் அதிகமாயிடுச்சு. எனவே வழக்கமாக பணம் அதிகமானால், வழக்கமாக நம்முடைய வாழ்க்கையிலே வசதிகள் அதிகமானால் அதிகமான சண்டைகள் இருக்கும் இல்லையா? வசதிகள் அதிகமானாவே ஒருவர் மீது ஒருவர் நாம் பொறாமை கொள்வோம், ஒருவர் மீது ஒருவர் நாம் கோபம் கொள்வோம். பணம் நம்மை பாவத்துக்கு இட்டுச் செல்லும். அது அங்கே நடந்தது. என்ன நடந்தது கொரிந்து நாட்டில்? அவர்களுக்குள் சண்டை போட்டு கொண்டார்கள். யாருக்குள்? இயேசுவை ஏற்றுக்கொண்ட மக்களுக்குள் சண்டை, திருச்சபைக்குள் வந்த மக்களுக்குள் சண்டை. யாரெல்லாம் திருச்சபைக்குள்ள வந்தாங்க?
இதுவரையிலும் வேற்று கடவுளை வழிபட்ட கிரேக்கர்கள், வேற தெய்வத்தை வழிபட்ட, பல தெய்வங்களை வழிபட்ட கிரேக்க இனத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் பவுலடியாருடைய போதனையால், பேதுருடைய போதனையால் இயேசுவை ஏற்றுக்கிட்டு கிறிஸ்துவ மதத்துக்கு வராங்க. யூத மக்கள், யூத கடவுளை வழிபட்டு கொண்டிருந்தவர்கள் இப்போது இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அவர்களும் கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே வராங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல வெளிநாடிலிருந்து பல நாடுகளிலிருந்து வந்தக்கூடிய மக்கள் அங்கே தங்கி இருக்கிற போது அவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அந்த திருச்சபைக்குள்ள, கொரிந்து நாட்டு திருச்சபைக்குள்ள இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிரேக்கர்கள் இருக்கிறாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூதர்கள் இருக்கிறார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற இன மக்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் அங்கே இருக்கிறார்கள். இவர்களுக்குள் பிளவுகள் வருகின்றது. யார் பெரியவன், யார் முக்கியமானவன், இவர் இந்த மக்களுக்குள் யார் கடவுளுக்கு முதன்மையானவர்கள்? இன்னைக்கு பவுலடியார் சொல்லுகிறார், உடல் ஒன்றுதான், உடம்பு ஒன்றுதான், ஆனால் அந்த உடம்புக்குள்ள உறுப்புகள் நிறைய இருக்கு. திருச்சபை ஒன்றுதான், அது இயேசுனுடைய உடலாக இருக்கிறது. நாம் எல்லோருமே இயேசுனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்புகளாக இருக்கிறோம். இந்த திருச்சபைக்குள்ள ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை அழைத்தார், இறை வாக்கினர்களை அழைத்தார், மறை வல்லுநர்களை அழைத்தார், பரவச பேச்சு பேசக்கூடியவர்களை அழைத்தார், புதுமைகளை செய்யக்கூடியவர்களை அழைக்கிறார். இப்படி பலவிதமான திறமை கொண்ட, பலவிதமான வரங்களை கொண்டவர்கள் எல்லாம் இந்த திருச்சபையில் இருக்கிறாங்க. உங்களுக்குள்ள கைதான் பெருசு, தலை தான் பெருசு, காலு தான் பெருசு இப்படின்னு சொல்லி சண்டை போட்டு இருக்கிறீங்களே, ஒரு உடம்புக்குள்ள அப்படி சண்டை வருமா? திருத்தூதர்கள் தான் பெரியவர்கள், இறைவாக்கியம் தான் பெரியவங்க, பரவச பேச்சு பேசுறவங்க தான் பெரியவங்க, அந்நிய பாஷை பேசுறவங்க தான் பெரியவங்க, அற்புதங்கள் செய்யக்கூடியவர்கள் தான் பெரியவங்க. இப்படி உங்களுக்குள்ள ஒரே வீட்டுக்குள்ள நீங்கள் சண்டை போட்டு இருக்கிறீங்களே, இந்த திருச்சபை என்கிற குடும்பத்தில் சண்டை இருக்கலாமா? இதுதான் எனக்கு முதல் வாசகம் சொல்லுது. அதனால பவுலடியார் சொல்கிறார், ஒரே ஒரு உடல், நாம் எல்லாரும் அதனுடைய உறுப்புக்கள். நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புக்களை ஒன்று இன்னொன்னோடு சண்டை போச்சுன்னு என்ன ஆகுறது? நமக்கு பசி இருக்கிறது, உணவு சாப்பிட வேண்டும். உணவு சாப்பிடுவதற்கு நமக்கு எந்த உறுப்புக்கள் எல்லாம் பயன்படுகின்றன? நமக்கு கை பயன்படுகிறது, கண்ணு பயன்படுகிறது. தட்டு எங்கே இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? நாம் பாட்டு தடவிட்டு இருக்க முடியாது. கண்ணு பார்க்கிறது, ஸ்மெல், மூக்கு நுகர்கிறது, நாக்கு டேஸ்ட் பண்ணுது, உடலுக்குள் வாய் வழியாக உணவு போகிறது, அது ஜீரணிக்கிறது. இத்தனை உறுப்புகளும், நான் டாக்டர் கிடையாது, எனக்கு தெரிஞ்சது சொன்னேன், டாக்டர் இன்னும் அதிகமாக சொல்லுவாங்க. அப்போ ஒரு சாப்பாடு சாப்பிடுவதற்கு உடம்பில் இருக்கக்கூடிய இத்தனை உறுப்புகள் வேலை செய்ய வேண்டும். கை சொல்லுது, இன்னைக்கு நான் வேலை செய்ய மாட்டேன், இன்னைக்கு நான் வேலை செய்ய மாட்டேன், இன்னைக்கு ரெஸ்ட், சாபத்து டே, ஓய்வு நாள், கை வேலை செய்ய மாட்டேன். சாப்பிட முடியுங்களா?
நாங்கள் எவனையா ஊட்டி விட சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிள்ளைகளை சொல்லி ஊட்டி விட சொல்லுவோம். சரி, நாக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, வாய் வேலை செய்ய மாட்டேங்குது, என்ன ஆகும்? பிரியமானவர்களே, ஒரு உடம்புக்குள் எந்த உறுப்பும் இன்னொரு உறுப்போடு சண்டை போடுவது இல்லை. ஆனால் ஒரு கண் அழுதால் இன்னொரு கண்ணும் அழு. உடம்பிலே வேறு எங்கேயாவது வலி ஏற்பட்டால் அனைத்து உறுப்புகளும் பாதிக்கப்படுகிறது. கைக்கு தான் அடிபட்டுச்சு, நான் கண் ஏன் அழ வேண்டும், நான் ஏன் கண்ணீர் விட வேண்டும் என்று எந்த கண்களும் சும்மா இருப்பது கிடையாது. உடம்பு முழுவதுமாக அந்த பெயின், அந்த வலியை உணர்கிறது. பவுலடியார் சொல்றாரு, திருச்சபைன்னா அப்படிதாங்க, குடும்பம்னா அப்படிதான் இருக்கணும். இந்த திருச்சபை குடும்பத்தில் எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள், உங்களுக்குள்ளே ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, எப்படி நயின் குடும்பத்தின் மீது, மத்தேயு குடும்பத்தின் மீது, சக்கிய குடும்பத்தின் மீது, பேதுருடைய மாமியார் குடும்பத்தின் மீது, மார்த்தாள் மரியாள் குடும்பத்தின் மீது, கானாவ திருமணத்தில் நடந்த அந்த குடும்பத்தின் மீது கடவுள் தனிப்பட்ட குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டிருந்தாரோ, அதே போல ஆண்டவர் இயேசு தான் ஏற்படுத்திய திருச்சபையின் மீது அக்கறை வைத்திருக்கிறார். அதனால தான் பவுலடியார் வழியாக சொல்றாரு, இந்த திருச்சபைக்குள்ள சண்டை இருக்கக்கூடாது, அந்த திருச்சபைக்குள்ள நான் முக்கியம் நீ முக்கியம் என்று இருக்கக்கூடாது, இந்த திருச்சபைக்குள்ள ஒருவன் மடிந்து போகக்கூடாது, இளைஞனே நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்திரு. அப்போ இந்த திருச்சபைக்குள்ள நாம் ஒருவரை மட்டம் தட்டுகிறோம், ஒருவரை ஒதுக்குகிறோம், ஒருவரை சேர்க்காமல் இருக்கிறோம், ஒருவரை புறக்கணிக்கிறோம், ஒருவரை அவதூறு பேசுகிறோம், ஒருவரை காயப்படுத்துகிறோம், கஷ்டப்படுத்துகிறோம் என்றால் நாம் ஒருவரை சாகடிக்கிறோம், ஒரு உறுப்பை செயல்படாமல் இருக்க வைக்கிறோம், நாம் ஊனமாக போகிறோம். இன்னைக்கு நம்முடைய திருச்சபை நல்ல செயல்படக்கூடிய திருச்சபையாக இருக்கிறதா, ஊனமடைந்த திருச்சபையாக இருக்கிறது? ஊனம் என்று நான் சொல்வது உடல் உறுப்புகள் கொண்ட திருச்சபை சொல்ல, செயல்படாத திருச்சபை, செயல்பட விடாமல் திருச்சபை, ஒருவர் செயல்பட்டால் அதை தடுக்கிற திருச்சபை, அடுத்தவர் மீது கோபம் கொள்கிற, அடுத்தவரை புறக்கணிக்கிற, அன்பு செய்யாமல் பகைமை எண்ணங்களோடு வாழ்கிற இப்படிப்பட்ட ஒரு திருச்சபையிலே நாம் இருக்கிறோம் என்றால் இது இன்னும் வளர்ச்சி அடையாத திருச்சபை. இயேசுவுக்கு இந்த திருச்சபை மீது அக்கறை இருக்கிறது. நல்ல திருச்சபை இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இளைஞனே நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திரு, புது வாழ்வு கொள், புதிய வாழ்க்கை வாடு என்று சொல்லி அந்த குடும்பத்துக்கு புதிய வாழ்க்கை கொடுத்த அந்த இயேசு இன்னைக்கு திருச்சபைக்கும் சொல்கிறார், புது வாழ்வு பெறட்டும் இந்த திருச்சபை. நாமும் அந்த திருச்சபையில் உறுப்பினர்.